Welcome to my Santhosh Vlog. மக்களே, இப்போ நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தொப்பூர் கணவாய் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொப்பூர் கணவாய் நமக்கு மைண்ட் செட்டுக்கு வரது நிறைய விபத்துகள், நிறைய ஒரு ஆக்சிடென்ட், நிறைய மக்கள் வந்து மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பத்து பதினஞ்சு ஆக்சிடென்ட் ஆகுறது அப்படின்னு பேச்சே வந்து அடிபடும். ஆனால் பட்டு அதெல்லாம் தவிர்த்துக்காக இப்போ வந்து மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து பாலம் கட்டுறதுக்காக கிட்டத்தட்ட எழுநூற்றி பதினஞ்சு கோடி இது ப்ராஜெக்ட் பண்ணி நடந்த வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த பாலம்லாம் பார்க்கும்போது மிக உயரமான பாலம் ஒன்று கருதப்படுது. அதாவது தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு மேம்பாலம் பார்த்தீங்கன்னா நம்ம தொப்பூர் கணவாயே நெக்ஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கும்போது நமக்கு நேச்சுரலாக பார்க்கும்போது தெரிய தெரியுது. ஆனால் நீங்கள் அந்த பாலம்லாம் பார்க்கும்போது பாருங்க, எனக்கே அது பயமாகி போச்சு. என்னடா அது பாலங்கன்னு கட்டுறாங்களா இல்லை அப்பார்ட்மெண்ட்டுங்கன்னா போ பில்லருக்குன்னு எழுந்துட்டு இருக்கா அப்படின்ட்டு நானே கொஞ்சம் யோசிச்சு திங்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பாலம்லாம் இவ்வளோ ஹைட்டு போய் கட்டிட்டு இருக்கிறாங்களே, இதுக்கான காரணம் என்ன? ஒரு வேளை டபுள் அடுக்கு பாலம் வரப்போதா இல்லை சிங்கிள் பாலம் தானா இவ்வளோ இதாக வரப்போதா அப்படின்னு பார்த்தோன்னா எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பாலம் கட்டுறதுக்கு டபுள் அடுக்கு டபுள் அடுக்கு பாலம் தான் மேக்ஸிமம் இது மாதிரி ஹைட்லாம் வரும். ஆனால் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இங்கே பாருங்க, எம்மா பெரிய ஹைட்டு. ஆ தப்பு சரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சாதாரணமாக அந்த பாலத்துலேருந்து கீழே விழுந்தாவே சில பேர் பொழைக்கிறதில்ல, செத்துறானுங்க. ஆனால் இந்த மாதிரி பாலத்தெல்லாம் இவ்வளோ ஹைட்டு போட்டு சப்போஸ் ஆக்சிடென்ட்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகச்சுன்னா வண்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஒரு பீஸு கூட இங்கே அது சில்லி சில்லியாக போயிருமே. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலிங்க. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த பாலோடைய தூணுங்கள்லாம் ரெடியாக நிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ரெண்டு வருஷத்துல முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கான பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைட்டா போல அந்த வட இந்தியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உழைச்சிட்டு இருக்கிறாங்க, ராப்புல உழைச்சிட்டு இருக்கிறானுங்க. இன்னொன்று விஷயம் என்னன்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு டூ டேஸ்க்கு ஒன் டேஸ்க்கு முன்னாடி தான் நினைக்கிறேன், பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து என்னன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு லாரி பார்த்தீங்கன்னா நடு இதில் வந்து அப்படி எரிஞ்சிச்சு, தீ விட்டு எரிஞ்சுது. அதனால சரியான டிராபிக்கு, சரியான போக்குவரத்து நெரிசல், வண்டி போகிறதுக்கு கிட்டத்தட்ட நாலஞ்சு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மாற்றுப்பாதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே எங்கேயுமே கிடையாது. ஏன்னா தொப்பூர் வழியே போயிட்டு அப்படின்னா முத்துமுட்டி வழியாக போய் சுற்றி வந்தால் தான் தருமபுரிக்கு போக முடியும். ஆனால் அது கொஞ்சம் லாங்கிறதுனால, ஆனால் இது வந்து இந்த பாலம் கட்டுறதுனால என்ன ஒரு யூஸ், என்ன ஒரு இது மைனஸ் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு என்ன மைனஸ் பாயிண்ட்னா, நிறையா மக்கள் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம். திடீர்னு ஏதோ ஒரு விபத்து ஆச்சுன்னா போக்குவரத்து நெரிசல் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் வச்சுக்கோங்களேன், இந்த நூற்றி எட்டுலாம் போகிறதுக்கு ரொம்ப சிரமங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிரமத்துக்குள்ளான ஒரு பாதைன்னு சொல்லலாம். இப்போ ரெடி ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் அது பேச எப்படி பேசஞ்சர்லாம் எப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரில. இதுக்கான ஒரு மாற்றுப்பாதை இந்த பாலம் வந்து நடந்திருக்கும் போது ஒரு மாற்றுப்பாதையை வந்து போட்டால் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் மக்கள் வந்து அதில் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வேலையை பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன் சிரமமாக நடந்துட்டு இருக்கும், வேலை பார்த்து வேலை நடந்துட்டு இருக்கும். அந்த வழியை பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த பேசஞ்சருக்கு எதுவும் அவங்க வந்து தொழிலுக்கு போகிறவங்களாகட்டும், இல்லை எமர்ஜென்சி ஏதாவது போகிறவங்களாகட்டும், அது அவங்க நீட்டாக போயிட்டு நீட்டாக வந்துடுவாங்க. ஆனால் பட் அது நடக்குமா பார்த்தா கண்டிப்பாக நடக்காதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்பார்ட்மெண்ட்டு கட்டும் போது நான் பார்க்குவேன். ஆனால் இங்கே இது நிற்கிதுன்னா நினச்சி கூட பார்க்க முடியல. இங்கே பாருங்க, ராட்சச உயரத்தில் வந்து அந்த பாலம் நிற்கிது பாருங்க. எம்மா பெரிய ஹைட்டு எனக்கு தெரியல. என்னன்னு வச்சுக்கோங்க, தொப்பூர் அந்த கேனையும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மேச்சேரிக்கு மேட்டூர், அதாவது மேச்சேரி மேட்டூர் போகிற வழி இருக்குது. அதுக்கெல்லாம் ரவுண்டானா விட போகிறாங்கன்னு தெரியல. இந்த பாலம் பாருங்க, இதுக்கு ஆக்சுவலாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொப்பூர் டேம் மிகப்பெரிய ஒரு தொப்பூர் தொப்பையாறு டேம் வந்து சாரி தொப்பையாறு டேம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த நீர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நீருக்கெல்லாம் வந்து அதாவது மதவு, அதாவது அந்த நீரில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த வழியே போய் அந்த பாலத்தை அடியில் போயிட்டு கிடத்துனா நம்ம அணைக்கட்டு மேட்டூர் போய் கலக்குங்க அந்த மிக்சிங் அந்த டேம் தண்ணி. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டேம் தண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தம் எப்படி சொன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. அதை எங்கன்னா அந்த டேமில் தேக்கி வச்சு ஒரு பார்க்கு மாதிரி ரெடி பண்ணால் அந்த டேம் மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜில் போகிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, அதை விட்ருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பாலம் வேலையெல்லாம் பாருங்க மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. எனக்கு பார்த்தா வச்சுக்கோங்க, அங்கேருந்து டவுன் ஆகிட்டு இருக்கு, அங்கே ஹைட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டான வர மாதிரி எனக்கு ஒரு பிளான் நினைக்கிறேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், மேச்சேரிக்கு மேட்டூருக்கு போகிற பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில், அதாவது சாரி ரைட் சைடில் தான் போவோம், அந்த வழி போவோம். அதுக்கான இங்கே அந்த வேலையெல்லாம் மும்முரம் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த மூணு தான் முன்னாந்து பார்த்துட்டு இருக்கேன். அந்த வண்டி பாருங்க, என்னவோ ஒரு ராட்சச எந்திரமா தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் சைடு ஓரமாக தான் வந்துட்டு இருந்தோம். ஏன்னா எந்த பக்கம் அது போகணும் நமக்கே தெரியாது. இந்த பக்கம் வேலை நடந்துட்டு இருக்கு.